ஞானிஜி, ஒரு ரெண்டாவது கேள்வியோடு நான் வந்திருக்கேன், கேட்கலாமா?
கேட்கலாம், தாராளமாக கேளுங்க.
ஆன்மீகத்தை பத்தி புட்டு புட்டு வைக்கிறீங்க, ஆன்மீகத்தை பத்தி தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி, உலகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்குல்ல, யுத்தம் நடந்துட்டு இருக்குல்ல, இது வந்து எதுக்காக இந்த சண்டை, எப்படி வந்தது, இதுல ஏதாவது ஆன்மீகம் இருக்கா
சந்தோஷம். யுத்தம் நடந்துட்டு இருக்கு, ஹமாஸ் யுத்தம். இதுவும் ஆன்மீகம், இதுவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதுதான்.
அப்படி ஏன்றீங்களா?
உண்மை
அதை பத்தி கொஞ்சம்.
ஒன்றும் இல்லைங்க. இந்த உலக யுத்தம், மூன்றாவது உலக யுத்தம் வருமா வருமா வருமானு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, வந்தே போச்சு. அதற்கான அறிகுறி இப்போ 1000 நாட்களை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. சாரி, 400 நாட்களை தாண்டி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம், ஹமாஸ் யுத்தம், இது ஆச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்குது. ஒரு விவசாயிக்கு வந்து மேகம் சொல்றத ஒரு விவசாயி கண்டுபிடிச்சிருக்கான். மழை வரப்போகுது, உழுகலாம், எல்லா வேலையும் அவனுக்கு தெரியும். நீங்கள் கேட்ட மாதிரி ஞானிகளுக்கு போர் மேகம் சொல்வது ஞானிகளுக்கு தெரியுது. நான் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்த யுத்தத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இஸ்ரேல் குட்டி நாடு, இஸ்ரேல் நாடு குட்டி நாடு. உலகத்தின் தலை சிறந்த அறிவாளிகள், மேதைகள், ஜீனியஸ் என்று சொல்லக்கூடிய வந்து யூத ஜனங்கள், ஜூஸ், மிகப்பெரிய அறிவாளிகள் சொன்னாங்க. அவர்கள் அந்த இடத்தை விட்டு விரட்டப்படுறாங்க. விரட்டப்பட்டு திரும்ப வந்து அந்த இடத்துல குடியேறுறாங்க. இதுதான் கான்செப்ட். யூதர்கள் நாடெங்கும் இந்தியாவில் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க, யூதர்கள்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு இடங்க ஜெருசலேம், இஸ்ரேல் இருக்கு, புனிதமான ஹோலி லேண்ட். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, யூதர்கள் வழிபட்ட யெகோவா தேவன் என்று சொல்லக்கூடிய யெகோவா ஈரே, யெகோவா ஷம்மா, யெகோவா ரஃபா, அவர் ஏகப்பட்ட பேர், கர்த்தர்னு சொல்லுவாங்க, தேவன். அவருக்குன்னு கட்டப்பட்ட கோயில் அங்க ஆல்ரெடி இருந்தது, யூதர்கள் கட்டின கோயில். ரோமானியருடைய காலத்துல அழிக்கப்பட்டுச்சு, தரைமக்கமா மாற்றி அழிச்சிட்டாங்க. அப்ப யூதர்கள்லாம் சிதறி உலகமெங்கு ஓடுறாங்க. திரும்ப அந்த யூதர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டு வர்றாங்க. இஸ்ரேல் நாடு ஆண்டவன் இதை வந்து ஆசீர்வாதம் பண்ண நாடு அப்படின்னு சொல்றார். இறைவனுடைய தேசம் என்று சொல்றாங்க. சின்ன நாடு தாங்க. எத்தனையோ போர் அரபு நாடுகள் அதை தாக்கி இருக்கு. எந்த போர்லையுமே இந்த இஸ்ரேல் தேசத்தை வெற்றி கொள்ளவே முடியல. ஏன்னா இறைவனுடைய லேண்ட், ஹோலி லேண்ட் சொல்றாங்க. இதுல ஆன்மீகம் இருக்கு.
யூதர்கள் வழிபட்ட கடவுள், அதுக்கான கோயில். அதற்கடுத்து இஸ்லாமியர்கள் அதை ஆக்குபை பண்ணி அவங்க ஒரு மாஸ்க் கட்டுறாங்க, டோம் ஆஃப் ராக், அல்லாஸ்கா.
யூதர்கள் வேற, இஸ்லாமியர்கள் வேற.
ஆமா, கிறிஸ்தவர்கள் ஜீசஸ் பிறந்த இடம், வாழ்ந்த இடம் அந்த மண்ணு, அங்கிருந்து அவர் பரத்தில் ஏறினார் அப்படின்றது ஒரு. ஆக யூதர் மதமும் ஒரே இடத்த ஹோலி லேண்ட் என்னுடையதுன்னு சொல்லுது. இஸ்லாமியர்கள் நாங்கள் எங்களுடைய இடம் இது புனித இடம், டோம் ஆஃப் ராக், முகமது நபி இங்கிருந்தே விண்ணேறினார், குதிரையில் ஏறி மேலே போனார் அப்படின்னு அதை அவங்க இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. கிறிஸ்தவர்களுடைய ஜீசஸ் பிறந்த ஊரு, பிறந்த நாடு இவங்களும் சொல்றாங்க. ஆக 3 பேரும் ஒரே ஒரு சின்ன இடத்துக்காக, ஒரு நாட்டு, ஒரு ஹோலி லேண்ட், அந்த இடத்துக்காக வேண்டி உலகம் அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓ.
இதை எந்த ஐக்கிய நாடு சபையோ எந்த இதுவுமே வந்து நிப்பாட்டவே முடியாது. தோன்றியது அழிஞ்சதே ஆகும்னு சொல்றோம் இல்லையா? அப்ப மனிதனுடைய இந்த மத வெறி, மத வெறி என்ன செய்யும்? யுத்தத்தில் கொண்டு நிப்பாட்டுது.
அங்கேயும் ஆன்மீகம் வந்துருச்சு.
ஆன்மீகம் தான். இப்பதான் மதங்கள்ங்க, முன்னால மார்க்கங்கள். முகமது நபி வந்தாரு, மார்க்கம் என்று சொன்னார், வழி, இறைவனை சென்றடைய ஒரு வழி. ஜீசஸ் ஜீவ மார்க்கம், ஜீவனை கண்டடைவதற்கான வழி. இந்து மதம் அல்ல, இந்து இது ஒரு மார்க்கம் தான். இந்து என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பிறந்த அனைத்து பேருமே இந்து தான். ஏன்னா சிந்து நதி, அந்த சிந்து நதி வாழ்ந்த பகுதியில் வாழ்ந்த மக்களை ஆங்கிலேயர்கள் சிந்துஸ் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த சிந்துஸ் கடைசியில் நாளடைவில் மருவி மருவி ஹிந்துஸ் அப்படின்னு வந்துருச்சு. அப்ப இந்த பூமியில, இந்த இந்தியாவில் எல்லாருமே, ஈவன் தோ ஜீசஸ் மிகப்பெரிய என்ன சொல்லக்கூடியது கடவுள், இன்னைக்கு நம்பர் 1 காட் உலகத்தில், அமெரிக்கா மட்டும் இல்லை எல்லா நாட்டிலையும் நம்பர் 1 இருக்கக்கூடியது கிறிஸ்தவ மதம், பரிசுத்த வேதாகமம் நம்பர் 1 புக். அப்படிப்பட்ட கிறிஸ்துவே 12 வயசுல இந்தியா வர்றார்.
யாரு?
ஜீசஸ் இந்தியா வர்றார். ஜீசஸ் பிறப்பாருன்னு சொல்லக்கூடியது இந்தியாவிலிருந்து 3 ஞானிகள் தான் சொன்னாங்க. அந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறக்கும், தெய்வ குழந்தை அப்படின்னு இந்தியாவில் பிறந்த ஞானிகள் தான் கணக்கிட்டு அங்கே தேடி போறாங்க. வெள்ளை போல பொண்ணு எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. 12 வயசுல ஜீசஸ் என்னுடைய தந்தை யார் அப்படின்னு கேட்கும்போது அம்மாட்ட கேட்குறாங்க. அப்பாட்ட கேட்கும்போது அப்பா என்ன சொல்றாரு, நான் உங்க அப்பா இல்லை, எனக்கு 4 ஆம்பளை பிள்ளை இருக்கு, 2 பொம்பளை பிள்ளை இருக்கு, எனக்கு பிறந்த பிள்ளை இதுதான், நீ என்னுடைய குமாரன் இல்லை.
இயேசுநாதர் அம்மாட்ட போய் கேட்கிறார், மரியாட்ட, அப்ப எங்க அப்பா யாரு? உங்க அப்பா பிதா, அவரை நானே பார்த்ததில்லை. அப்ப பிதாவை நான் பார்க்கணுமே. பிதாவினுடைய வீடு ஜெருசலேம் தேவாலயம். பிதாவுடைய வீடு இருக்கு, வாசல் இருக்கு.
அதை காட்டுறாங்க. இருக்கு,
பிதாவின் வீடு ஜெருசலேம் தேவாலயம். அப்ப 12 வயசுல பஸ்கா பண்டிகை என்ற ஒரு பண்டிகை வருது. ஜீசஸ் குழந்தை இயேசுவாக அங்க போறாரு. கோயிலுக்குள்ளே போயிட்டாரு. அங்க வந்து வேத பாரகர், மூப்பர்கள், தீர்க்கதரிசிகள், பெரிய பெரிய ஞானிகள் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. சதுசேயர், பரிசேயர், பயங்கரமான கூட்டம். அங்க போறார். நீங்களாம் யாருன்னு கேட்கிறார். அந்த வேத ஞானிகள் என்ன, நீ யாருன்னு? நான் பிதாவுடைய குமாரன். அவங்களே திடுக்கிட்டு ஆகி போயிட்டாங்க. என்னடா பிதாவுடைய குமாரன் சொல்றாரு, நீங்களாம் யாரு? பிதாவுடைய ஊழியக்காரர்கள். அப்ப பிதா எங்க? நான் பார்த்ததில்லை. யார் பார்த்தா பிதாவை? அப்பதான் அந்த தெய்வ குழந்தை, இப்படி ஒரு குழந்தை வந்து நான் பிதாவுடைய குமாரன் உறுதியா சொல்லுது, இதை குறித்து ஏதாவது இருக்குதா வேதாகமத்தில் இருக்குதான்னு ரிசர்ச் பண்ற போது, பழைய ஏற்பாட்டை படிக்கும்போது இப்படி ஒரு குழந்தை வரும், தாவீதின் வம்சத்தில் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும்னே இருக்கு. பெத்லகேம்ல ஜெருசலேம்ல பிறக்கும். அதனாலதான் ஜெருசலேம்ல ஹோலி லேண்டுன்னு சொல்றாங்க, பிறக்கும் சொல்றாங்க. அப்ப அந்த 12 வயசுல அங்கிருந்து அந்த கோயில் இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள், மிகப்பெரிய தீர்க்கதரிசிகள், ஓலை சுருள் இருந்த பழைய பைபிள், அது பழைய ஏற்பாடு, அதை ஓலை சுருளாக எடுத்து ஜீசஸை கொடுத்து, அப்ப தேக்கு, மஸ்லின், வாசனை திரவியங்கள் வியாபாரம் நடக்குது. பாரசீகத்துக்கும் நமக்கு நடந்துகிட்டு இருக்குது. கப்பல் வழியா வர்றார் 12 வயசுல. அவர் இந்தியாவில் ஏறின இடம் காலிக்கட்.